சீமானை காரி துப்பிய சாட்டை மாமா பைய, அது துரைமுருகன் அப்படின்னு ஒரே வரியில் சொல்லி தான் நம்ம இதை ஆரம்பிக்க வேண்டியிருக்கு. எப்போ காரி துப்புனா, என்னை காரி துப்புனா அப்படின்லாம் நீங்கள் கேட்டீங்கன்னா உங்களுக்கு பதில் உடனடியாக கிடைக்கும். கே சொல்லித்தானே ஆக வேண்டியிருக்கு. இப்போ காரி துப்புனது மட்டும் இல்லை, நீ சீமாங்கட்சியில் இருந்தால் பெரிய மசுரு அப்படின்லாம் அண்ணன் சீமானை பற்றி தரக்குறைவாக பேசியவன் இந்த சாட்டை மாமா பையன். எப்போ தெரியுமா, அந்த மஞ்சப்பொடி மேட்டர் இருக்கு பாருங்க, அந்த வீடியோவில் இந்த மாதிரி சீமாங்கட்சியில் இருந்தால் நீ பெரிய மசுரு அப்படின்னு பேசியவன் இந்த சாட்டை மாமா பையன். அந்த மஞ்சப்பொடி ஆடியோவில் ஆ அது ஞாபகம் இருக்கா? அப்படி இல்லைன்னா போட்டு காட்டணும் ஒரு நாளைக்கு. நீங்கள் போட்டு காட்டுங்கன்னு ஒரு நாளாவது சொல்லுங்களேன் தம்பிகளா. ஏன் அதுக்கு மட்டும் சொல்ல மாட்டீங்க? என்ன மட்டும் வந்து இடி இடின்னு இடிக்கிய, அடி அடின்னு அடிக்கிய, எப்போ வசவுகள் வசமாறி பொழியுதைய. சந்தோஷம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ எல்லை தாண்டி போனால் நீக்கிக்கிடுவோம் வசவுகளை, அதை பற்றிலாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் நீங்கள் வந்து அந்த வீடியோ எங்ககிட்ட இல்லை, அந்த ஆடியோ எங்கிட்ட இல்லை, அதை போட்டு காட்டுங்க, நாங்களும் ரசித்து கேட்கோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா நாங்கள் ஒரு தடவை போட்டு காட்டுவோம்ல. ஏன்னா நீங்கள் நீங்கள் கேட்காத பட்சத்தில், பொதுமக்களோ இல்லை நாம் தமிழர் தம்பிகளோ கேட்காத பட்சத்தில் அந்த ஆடியோவை போட்டு காட்டுவதற்கு என் மனம் ஒப்பவில்லை. அத்தனை எப்பா எப்பா காயில காதில் ஈய காய்ச்சி ஊற்றிக்கிட வேண்டியதான். அந்த கொடுமையாக பேசியிருக்கான் மாமா பையன் சாட்டை துரைமுருகன். அவன் தான் இப்போ என்ன பேசியிருக்கான்னு பார்த்துக்கிடுங்க, காரி துப்பிருக்கான். யார? அண்ணன் சீமான. ஏ வாரிசு அரசியலை கொண்டு வந்துட்டேன்னா நீ அப்படின்ட்டு காரி துப்பியிருக்கான். நீ கட்சியில் வாரிசு அரசியலை கொண்டு வந்த நீ என்ன மனுஷன்? ஆ நான் மட்டும்தானே தனியாக இருக்கணும், நீ என்னத்துக்கு வாரிசு அரசியலை கொண்டு வந்த அப்படின்னு காரி உமிழ்ந்திருக்கான் பார்த்துக்கிடுங்க. அதாவது அது மட்டும் இல்லை, கொல்ட்டி கொல்ட்டி அப்படிமா, இது ஓங்கோல் கொல்ட்டி ஓங்கோல் கொல்ட்டி அப்படிமா. ஏற நம்ம கயல் விழியக்கால கயல் விழியக்கால ஓங்கோல் கொல்ட்டி அப்படின்னு சொல்லும்போது இவனுக்கு உண்மையிலே கில்ட்டி இருக்கலையா? கில்ட்டி அப்படி ஒரு ஃபீல் இருக்குமா இருக்காதா? கில்ட்டியாக ஃபீல் பண்ண மாட்டானோ? ஃபீல் பண்ணணும்ல. இவனுடைய தாயாருமே அப்படித்தானே, அவங்க அந்த வகுப்பை சேர்ந்தவர்கள் தானே, அந்த இயர் வகுப்பை சேர்ந்தவர்கள் இருந்து அவங்களும் கொல்ட்டின்னு தானே சொல்லணும். அப்படி அப்படின்னா அவனுக்கு ஒரு ஃபீல் ஆகும்ல. அது ஏன் ஆக மாட்டேங்குது? ஏன் அந்த சூடு சுரணை இருக்காதா? இவன் தான் பேசுனான், விஜய் சேதுபதிலாம் இவனை வச்சு செஞ்சிருக்காரு. யார் இந்த சாட்டை மாமா பையில விஜய் சேதுபதியும் வச்சு செஞ்சிருக்காரு. ரெண்டு விஷயத்தையுமே பேசிடுவோமே. எது அண்ணன் சீமான இவனை இவன் அறுன்னு அறுத்திருக்க விஷயத்தையும், விஜய் சேதுபதியை இவன் பேசியதை வச்சு அவன் இந்த நொன்ன பயல்களுக்கெல்லாம் பதில் சொல்லணுமான்னு விஜய் சேதுபதி அவர்கள் இவனை வேறு சாட்டா மாமா பையில குனியை வச்சு குமுறினதையும் நம்ம பேசத்தான் வேண்டியிருக்கு. ரெண்டு வீடியோவையுமே போட்டு காட்ட வேண்டியிருக்கு. முதல்ல இப்போ அண்ணனை பேசியிருக்கான் பாருங்க, அண்ணனை எப்படி அறுத்திருக்கான் பாருங்க,
அரசியல் வேறு, என்னுடைய குடும்பம் வேறு. என்னுடைய குடும்பத்தை நான் கட்சி நிகழ்வுக்கு கூட்டு வந்தா நாளைக்கு என் மனைவிட்ட போய் யாராவது சிபாரிசு போய் நிப்பாங்க அண்ணாட்ட சொல்லி. ஆனா இன்னைக்கு பூ இது கட்சியாடான்னு சொல்லி பல பேர்.
பார்த்துட்டீங்களா? பார்த்துட்டீங்களா? நம்ம அண்ணி கயல்விழி அவர்கள் போய் திருப்போரூரில் என்ன பண்ணியிருக்காங்க? இங்கே இங்கே ஒன்றுமே பண்ணலையா, கட்சி அலுவலகத்தை திறந்திருக்காங்க. இதை கூட செய்யப்படாதா? ஐயோ, கட்சி தலைவருடைய மனைவியா இருக்கவங்க இதை கூட செய்யப்படாதா? ஏன் சீமான் பின்னாடி இருக்கக்கூடாதா? கட்சி அலுவலகமே திறக்கக்கூடாதா? சீமானுக்காக போலீஸ் ஸ்டேஷன்லாம் போறாங்கல்ல, சீமானுக்காக அந்த வேளச்சேரி போலீஸ் ஸ்டேஷன் போனாங்கல்ல, சீமான் உருக்கமாக கேட்டார், உறவை நான் இந்த விசாரணைக்காக வேளச்சேரி போலீஸ் ஸ்டேஷன் இத்தனாம் தேதி பத்து மணிக்கு நான் போக இருக்கிறேன். என்னுடைய ஈழ உற என்னுடைய உறவுகள், என் நெஞ்சம் நிறைந்த உறவுகள் அனைவரும் வேளச்சேரி போலீஸ் ஸ்டேஷன் வரும்படி நான் உங்களை எதிர்பார்க்கிறேன் அப்படின்னு அண்ணன் சீமான் சீமான் வந்து ஒரு உரை போட்டார்ல, காணொலி போட்டார் இல்லை, அந்த காணொலி இதில் ஒரு ஒரு ஆயிரக்கணக்கானோர் அப்படின்னு வச்சுக்கிடுவோமே, நூற்றுக்கணக்கானோர்னு தான் சொல்லணும், இல்லைனாலும் ஆயிரக்கணக்கானோர்னு வச்சுக்கிடுவோம். ஏன்னா பெருமைக்கு மாவு இடிக்கணும் இல்லை, அந்த பெருமைக்கு மாவு இடிக்கும்போது ஆயிரக்கணக்கானோர் சீமானை கூப்பிட்டாருன்னு போனாங்க. அப்போ முதலா அக்கா கயல்விழி அவருடைய வழக்கறிஞர் என்ற முறையில் வீராவேசமாக போனாங்கல்ல. என் புருஷன் யோக்கியன், ஜம்பூர்ண யோக்கியன், ஜம்பூர்ண யோக்கியன், ஜம்பூர்ண யோக்கியன்ட்டு விறு விறு விறுன்னு ஓடினாங்கல்ல. அந்த வழக்கு நீர்த்து போகவில்லை, நிலுவையில் தான் இருக்கிறது, நீர்த்து போகாது. ஏன்னா அது கோர்ட்டுக்கு போயிட்டு அவங்க எல்லாமே எழுதி கோர்ட்டுக்கு கொடுத்தாச்சு. கோர்ட்டு நினைச்சா தான் இப்ப எல்லாத்தையுமே கைவிட முடியும், அல்லனாலாம் முடியாது. கோர்ட்டு நினைக்கணும்னா அந்த அம்மா வரணும். யார் அந்த அம்மா? முதல் அண்ணி விஜயலட்சுமி அவர்கள் வந்து இந்த வழக்கை நான் கைவிடுகிறேன், அவர்கள் மேல் வைத்த குற்றச்சாட்டுகள் உண்மைதான் என்றால் கூட நான் வந்து சமரசமாக போகிறேன், அல்லைன்னா எனக்கு இந்த வழக்கை தொடர்ந்து நடத்த என்னால் இயலாது, நான் வெளியூரில் இருக்கேன், என்னால் வர இயலாது, ஆகவே இந்த வழக்கை கைவிட்டு தொலையுங்கள் அப்படின்னு கோர்ட்டில் பேசணும். அப்படி பேசும்போது அவருக்கு ஆதரவாக அந்த வழக்கில் யாரேனும் சாட்சியாக சேர்க்கப்பட்டிருந்தாலோ இல்லை அவருடைய துணை கொண்டு யாரோ ஒருவர் உடைய துணை கொண்டு அந்த துணையுடன் உதவியுடன் தான் இந்த வழக்கை நான் இந்த கோர்ட்டில் தாக்கல் செய்தேன், இந்த வாக்குமூலத்தை தாக்கல் செய்தேன், இன்னாருடைய துணையோடு வந்துதான் இந்த வாக்குமூலத்தை நான் உங்களிடம் பதிவு செய்கிறேன்னு மாஜிஸ்ட்ரேட் முன்னாடி, அதாவது நூற்றி அறுபத்தி நாலு பிரிவின் கீழ் பதிவு பண்ணியிருந்தாங்கன்னா, அப்படி ஒரு வாக்குமூலத்தை இன்னார் துணை கொண்டு, அதாவது அக்கா வீரலட்சுமியின் துணை கொண்டுதான் வந்து இந்த வழக்கு வாக்குமூலத்தை பதிவு செய்கிறேன்னு இருந்தாங்கன்னா, அந்த அக்கா வீரலட்சுமியும் வந்து இந்த வழக்கு கழுத அவங்க தள்ளி போட்டுன்னு சொல்றாங்கல்ல, கழுதம்மா நாசமா போகுது விடுங்க சாமியோ கொட்டாரையோ அப்படின்னு சொல்லணும். சொன்னாதான் வழக்கு விடுபடும். அல்லன்னா அண்ணன் மேலே வழக்கு விடுபடாது. அது வந்து ஊதா, அதாவது ஊதாத தீயா இருக்கும். தீ தீயாத்தான் இருக்கும். இப்போ நம்ம அதை ஊதுனா பற்றிக்கிடுமில்ல, அதே மாதிரி ஊதாத தீ தீ தீயாவே தான் இருக்கும். சரி, அந்த வழக்கை பற்றிலாம் இப்போ நமக்கு எதுக்குயா பிரச்சனை? இப்போ நம்ம பேச வந்த பிரச்சனை என்ன? முக்கியமான பிரச்சனை, நம்ம சாட்டை மாமா பையன் அண்ணனை வாங்கு வாங்குன்னு வாங்கி விட்டான். எப்படி வாங்கு வாங்குன்னு வாங்கி விட்டான்னு வீடியோ பார்த்தியா? வீடியோவில் சொல்லிட்டான்ல. அப்போ இவங்க சும்மா போனவங்களா இல்லை யார் கயல்விழி வந்து சும்மா போகிறாங்களா, இல்லை அந்த அலுவலகம் திறக்கிறதுக்கு அண்ணன் சீமானால முடியாதா, சாட்டை துரைமுருகனால முடியாதா? கேள்வி நிறைய வருது இல்லை. எத்தனை தலைவர்கள் இருக்காங்க, அதனால் அந்த பகுதியில் உள்ள மாவட்ட செயலாளரை வச்சு திறக்க வேண்டியதானே, அதெல்லாம் அந்த தொகுதி பொறுப்பாளரை வச்சு திறக்க வேண்டியதானே. அண்ணன் சீமானுடைய இணையர் கயல்விழி தான் போய் திறக்கணும்னா அப்போ அதில் இருக்கிற உள்ளர்த்தம் என்ன? அடுத்த பொதுச் செயலாளர் பெண்ணாக வேற இருக்கணும்ன்ட்டு வேற முன்மொழிவுகள் வருது. அப்போ அந்த பெண்ணாக கயல்விழி தான் முன்னிறுத்தப்படுகிறார் என்றால் இது வாரிசு வாரிசு அரசியல் இல்லாமல் வைக்கோல் அரசியலா? கேட்க, வைக்கோல் அரசியலா? வாரிசு அரசியல் தாண்டா கர்மம் பிடிச்சவனே. யார்கிட்ட? நம்ம மாமா பையிட்ட தான் நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. நம்ம வாரிசு அரசியல் தான், அப்படித்தான் பண்ணுவார் அண்ணே. உனக்கு என்ன வந்துச்சு? ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தாலும் வரட்டாலும் வாரிசு அரசியல் தான். இனிமே நீ ஒழுங்காக கணக்கு கொடுக்கணும். என்னது, எங்கே எங்கே ஆட்டையை போட்டாலும் ஒழுங்காக கணக்கு கொடுத்துடணும். அது மட்டும் இல்லை, யூடியூப் சேனல் நடத்துத முழுமையாக பதினாலு லட்சம் பேருக்கு மேலே இருக்கான். அந்த யூடியூப் சேனலில் பதினாலு லட்சம் பேர், பதினாலு லட்சம் ரூபா வரவு வருது உனக்கு மாத ரூபா. அந்த பதினாலு லட்சத்தை கட்சிக்கு பத்து லட்சம் கொடு, நாலு லட்சத்தை நீ வச்சுக்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பதினாலு லட்சம் உன் வருமானம் உன்னுடைய திறமையில் வரல, அது முழுக்க முழுக்க கட்சியினுடைய உறவுகள் போடுற பிச்சை தான் அது. ஆகவே பத்து லட்சத்தை கட்சிக்கு கொடு. அது கட்சிக்குன்னா நேரே அண்ணி கயல்விழி கையில் கொண்டு கொடு. மரியாதை சாட்டை மாமா ப கொடுக்கலன்னு நீ என்ன என்ன நினச்சிக்கிட்டு நீ இத்தனை இது பண்ண, உன்னை கட்சி விட்டே தூக்கிடுவார் அண்ணே. ஆமாம், நீ இவ்வளவு மோசமாக பேசியிருக்கியே, காரி துப்பிட்டியே. சீமானை நீ காரி துப்புனது மட்டும் நிச்சயமாக அண்ணன் உன்னை கட்சியில் வைக்கக்கூடாது. அப்படி வச்சிருக்கிறதா இருந்தால் நீ பத்து லட்ச ரூபா கொடுக்கணும். மாதம் ரெண்டாயிரம் கொடுக்கறதெல்லாம் கட்டுப்படி ஆகாது. மாதம் பத்து லட்சம் கொடு, அப்போ தான் கட்சியில் இருக்க முடியும். கொள்கை பரப்ப செயலாளருங்க பொறுப்பில் இருக்குன்னாலும் நீ பலன வழியே கிடையாது. சாட்டை மாமா பைய, ஆ மஞ்சப்பொடி மாமா பைய அப்படி சொன்னால் தான் மக்களுக்கு புரியும். இப்போ இவன் இது இது இவ்வளவுக்குள்ள வச்சுக்கணும். அடுத்து விஜய் சேதுபதியை பற்றி இவன் என்ன பேசியிருக்கான்? விஜய் இந்த விமல் இவங்க எல்லாம் வந்து விமலோ யாரோ சொல்தான், இன்னும் ரெண்டு மூணு பேர் பேரை சொல்தான். வீடியோ பாருங்களேன், பார்த்துட்டீங்களா? சரி,
மேக்கப் இல்லாம வர சொல்லுங்க ரஜினிகாந்த் மூஞ்ச நம்ம வீட்டு நாய் ஓடி போயிடும். எங்கிட்டாவது ராஜபாளையம் பக்கம் ஓடி போயிடும். தமிழர் அல்லாத ரஜினிகாந்த் சூப்பர் ஸ்டார். சிவகார்த்திகேயன் பிரிச்சு கொண்டாடுறான், விஜய் சேதுபதியை கொண்டாடுறான், விமலா கொண்டாடுறான். இவங்க யாரு? தமிழர் அல்லாத தெலுங்கு.
மட்டுமில்ல, இனி விஜய் சேதுபதி நடிக்கிற எந்த படமும் தமிழ்நாட்டு தியேட்டர்ல ஓடாதுங்கிற நிலைமை உருவா.
இப்படி இன்னார் பேரெல்லாம் சொல்கிறாரா? இதில் விஜய் சேதுபதியெல்லாம் வந்து ஒரு படம் ஓடாது, உன் படம் ஒரு படம் ஓடாதுங்க. அவர் விஜய் சேதுபதி கூலாக சொல்றாரு, நான் இந்த பயில அதை அதை குடிச்சு பார்த்துருப்பான்னு நினைக்கேன், குடிச்சு பார்த்துட்டு இது சொல்லிக்கிட்டு இருக்கான். நான் என் ஜாதியை சொல்லி என் குலதெய்வத்தை சொல்லி நான் தமிழலான்னு இவங்கிட்ட காட்டணுமா? நான் தமிழன் தான் இந்த போயிட்டு போய் காட்டணுமா? அந்த வெண்ணெயிட்டெல்லாம் நான் காட்டணுமா? இவன் யாரையா என்ன கேட்க, இந்த இப்போ வேலையத்தை போய் கேட்கான்னு நான் வந்து சொல்லணுமா அப்படின்னு சாட்டை வெளு வெளுன்னு வெளுத்திருக்காரு விஜய் சேதுபதி. நல்ல மனுஷன் தானே, அரசியலில் புரிதல் தெரிதல் உள்ளவர். இந்த சங்கி ரஜினிகாந்த் மாயோ இந்த தனுஷ் பையன் மாதிரியோ, தனுஷ் பையன்னு சொல்லணும், அதாவது தனுஷ் பையன்னா மருமக பையன், யாருக்கு? ரஜினிகாந்துக்கு மருமக மருமக பையன் இல்லை. அதனால் அந்த மாதிரியானவன் மாதிரியோ சங்கர் மகாதேவனுக்கு அழைப்பு இருக்கு. நம்ம சல்லி, அதாவது சல்லியா இல்லை இல்லை இவருங்க நம்ம யாரு, இளையராஜாவுக்கு கோயிலுக்கு அழைப்பு இல்லை. என்ன செய்ய, ஆ அவர் அவர் அந்த அளவில் இதாகிட்டார். சங்கர் மகாதேவன் அங்கே போய் பாடக்கூடிய அளவில் இருக்குன்னா பார்த்துக்கிடுங்களேன். அந்த மாதிரி இந்த சல்லியா ஒல்லியா இருக்கக்கூடிய நம்ம தனுஷுக்கெல்லாம் அழைப்பு இருக்குது. அவங்க சங்கியா மாறி போனான். கே எஸ் ரவிக்குமார் சங்கியா மாறி போனான். அவங்களெல்லாம் உயர்வா அவன் படம் எடுக்கும்போதே இவங்களெல்லாம் எங்கே வைக்கணுமோ வச்சிருக்கணும். வைக்காதது வந்து தமிழ்நாட்டு மக்களுடைய என்னதான் பெரியார் மண்ணு பெரியார் மண்ணுன்னு சொன்னாலும் கூட சிலர் மண்ணில் அள்ளி கண்ணில் போட்டுக்கிட்டு தான் என்னங்க செய்ய முடியும்? ஆ அவன் அதனால் கண்ணில் ஒத்திக்கிட்டு தான், கால் தொட்டு கண்ணில் ஒத்திக்கிட்டு தான், நீ தான் பெரிய சாமின்ட்டு. யார பாப்பானை தான், நீ தான் ஏன் பெரிய ஆளுன்ட்டு ஒத்திக்கிட்டு தான். ஏன்னா அதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு இப்போ நமக்கு. அதான் பிரச்சனை. இப்போ வந்து விஜய் சேதுபதியை இவன் இந்த மாதிரி பேசினதுக்கு இவன் விஜய் சேதுபதி படத்தெல்லாம் ஓட்ட மாட்டோம் நாங்கள் தமிழர்கள், ஆமாம் நீ தமிழன் இல்லை, அடா சண்டாளா எப்பண்டா குடிச்சு பார்த்தேன்னா விஜய் சேதுபதி ஆச்சரியமாக கேட்காரு, நான் அங்கங்கே ஒதுங்குது இல்லையா, நான் பாத்ரூமில் போய்கிட்டு இருப்பேன், ஒன்றுக்கு பெஞ்சிக்கிட்டு போயிட்டு இருப்பேன், இவன் எப்பவுமே நான் வெளியில் ஏன் தரையில் ஒதுங்கினதே இல்லை, வெளியே வந்ததே இல்லை, நான் வெளியில் வந்து ஒருபோதும் ஒதுங்கலை, எப்போ எப்படி குடித்தான் அப்படின்னா நம்ம கூவாத்துல மொத்தமாலாம் வந்திருக்கோம், அதை ஃபில்டர் பண்ணி குடிச்சு பார்த்தானா? ஏன் அதில் நிறையா பேர் வெளி வெளியூர்காரங்களாம் இருப்பாங்க, மகாராஷ்டிரா சேர்ந்தவன் வந்திருப்பான், ஜைனர்கள் வந்திருக்காங்க, எல்லாரும் வெளியிலேருந்து அப்படியே டூர் கீர் வந்தவங்களாம் வந்திருப்பான், ஒன்றுக்கு இதுவாக பெஞ்சிருப்பான், அதில் தண்ணி போயிருக்கும், அதை ஃபில்டர் பண்ணி குடிச்சிட்டானா? அட வாவி, ஏன்டா என்ன போய் எந்த நாட்டுக்காரன்னு பார்க்க இந்த வேலை பார்த்த அப்படின்னு அவர் இவனை வச்சு வச்சு விஜய் சேதுபதி நம்ம சாட்ட மாமா பையில வச்சு வச்சு செய்தார். இப்படியா நம்ம மாமா பைய அண்ணன் சீமானை வச்சு செய்வதும் மாமா பையில விஜய் சேதுபதி வச்சு செய்வதுமா மாறி மாறி களம் உருண்டுக்கிட்டே இருக்க மக்களை. நம்ம சாட்ட மாமா பைய நம்ம கட்சியில், நம்ம நாத்தாக்கா கட்சியில் எத்தனை நாளைக்கு அப்படி அப்படி நிற்பார் அப்படிங்கிறதும் சந்தேகமாக இருக்குன்னு தகவல் அறிந்த வட்டாரங்கள் சொல்கிறது. ஏனென்றால் ஏனென்றால் இதில் மாற்றம் இல்லை. யோ பக்கத்து ஊர் தான், எனக்கு பக்கத்து ஊர் தான். ஆமாம், நானும் அவன் வீராணம்னா நான் எனக்கு அது கிளக்கோடி அந்த ஊர். ஆமாம், அவன் அவனை வச்சு உள்ளவங்க சொல்லுதாங்க, ஏ எல்லாம் பரவாயில்ல, அண்ணாமலையோட நாங்கள் ஏகப்பட்ட நெருக்கத்தில் இருக்கோம், நீ என்ன ஐயா வளம்தான் எங்களுக்கு முக்கியம், எங்கிட்ட பதினாலு லட்சம் சப்ஸ்கிரைபர்கள் இருக்காங்க, எங்களுக்கு இவருடைய வளங்களை நாங்கள் எப்படி பெறுவோம்னு எங்களுக்கு தெரியும், நாங்கள் இந்த நேரத்தில் எங்களை எந்த கட்சினாலும் வா வாங்கு, எங்களை கூடுதலாக பிஜேபி இருகரங்கூப்பி அழைக்கிறது அப்படின்ட்டு அவர்கள் உறவினர்கள்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க.